அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு டிஐஜியை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னா, சைபர் கிரைம்ல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திக்குமுக்கா, சைபர் கிரைமே திக்குமுக்காடக்கூடிய அளவிற்கு ஒரு ஸ்கேம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு டிஐஜி, சிறைத்துறை டிஐஜி, லேடி டிஐஜி, அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. என்ன வருது அப்படின்னா, உங்க ஆதார் கார்டை பயன்படுத்தி போதைப் பொருள் வந்து வெளிநாட்டுக்கு கடத்தல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் வந்த உடனே குரியர் மூலமாக அனுப்பியிருக்காங்க. இது உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை வச்சு தான் இது போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வட இந்தியாவிலேருந்து ஒரு குரூப் ஃபோன் பண்ணுறானுங்க. இவனுங்களுக்கு இதே வேலையாக போச்சு. ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதுனால என்ன பண்ணியிருக்காங்க, ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அதை கட் பண்ணிட்டு அந்த காலை கட் பண்ணிட்டாங்க. அவங்க ஏதாவது பணம் இழந்திருக்காங்களான்னா இல்லை, பண இழப்பு ஏற்படலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும், அதுக்கப்புறமா ஸ்கைப் கால் வரும், நிதி முறைகேடு செய்திருக்கீங்க, வரி ஏய்ப்பு செய்திருக்கீங்க, போதைப் பொருள் கடத்திருக்காங்க. இது இது எனக்கே இந்த மாதிரி ஒரு கால் வந்திருக்கு. இது மாதிரி அங்கேருந்து பண்ணுறானுங்க. பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்குவாங்க, உள்ளே போட்டிருக்க டேய் மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டேடான்ற மாதிரி உள்ள ஒரு ஃபுல்லாக ஒரு டிஷர்ட் போட்டிருப்பானுங்க, அது கழுத்து வரைக்கும் தெரியும். அந்த பட்டன்லாம் போடாமல் அவனுங்க போ பார்த்தா போலீஸுன்னு சொல்லவே முடியாது, தெளிவாக தெரியும் அவன் போலீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் போலீஸ் யூனிஃபார்மை போட்டு பக்கத்தில் ஒரு ஃப்ளாகை வச்சுக்கிட்டு எந்த ஊரில் இந்திய தேசிய கொடி அங்கே இருக்குது தெரியாது. ஆனால் இது மாதிரி செயல்கள்லாம் ஈடுபட்டுட்டு ஒரு கும்பல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் யாருமே அதை இந்த மாதிரி யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் போதைப் பொருளை பயன்படுத்த போதைப் பொருள் கொண்டு போகிறதுக்கு பயன்படுத்தினாங்க, சுங்கத்துறை அதிகாரி பிடிச்சிட்டாங்க, ஸ்கைப்பில் வாங்க உங்களை இப்போவே என்கொயரி பண்ணணும், உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் நாங்கள் பண்ணிட்டோம், நீங்கள் அங்கே இருந்தாலும் உங்களை உங்களை கைது பண்ண நிலமை தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க. ஆதார் நம்பரை கரெக்டாக சொல்லுவான், ஃபோன் நம்பரை கரெக்டாக சொல்லுவான், அட்ரஸை கரெக்டாக சொல்லுவான், எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்பி ஏமாற வேணாம். ஏன்னா இது மாதிரி ஒரு ஸ்கேம் தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஏமாற்று பேர் வழிகள் இது மாதிரி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை கண்டு நம்ம எந்த வகையிலையும் ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தெ தெளிவாக காவல்துறை இருக்கார்கள். ஏதாவது தவறுனா நேராக உங்கள் ஃபோனுக்கு கால் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் காவல்துறை அணுகாமல் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. நார்த் இந்தியாவிலேருந்து ஒருத்தர் கால் பண்ணி இது மாதிரி கேட்குறாங்கன்னா தயவு செய்து எந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அவங்க நம்மளோட டீட்டெயில்ஸை கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அச்சப்பட்டு எதையாவது சொன்னீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்கை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வங்கி கணக்கிலிருந்து பணங்கள் திருடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வங்கி கணக்கில் பணம் இல்லாதவங்களும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க, அது மைனஸ் ஆக கூட சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி வேலைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு, கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கு. இதுலேருந்து நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற அழைப்புகளை துண்டித்து விட்டு போங்கடா, நீங்களும் உங்கள் வேலையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் லீகலாக எதாக இருந்தாலும் மூவ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடணும். எதாக இருந்தாலும் நமக்கு கோர்ட் ஆர்டரோ இல்லை சம்மனோ வந்ததுன்னா தான் நம்ம போய் ஆஜராக வேண்டியது அவசியம். அதை விடுத்து விட்டு நம்ம கோர்ட்டில் போயிட்டு ஆஜராகணும், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போய் நம்ம சந்திக்கிறது, இது போன்ற வேலைகள்லாம் ஈடுபட தேவையில்லை. இதன் அவசியமும் இல்லை.
சட்டத்திற்கு உட்பட்டு எந்த விஷயங்கள் நடந்தாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ணலாம். நம்ம தவறு செய்தோம் என்று சொன்னால்தான் அதற்கான தண்டனை உண்டு. தவறு செய்யாத பட்சத்துல அந்த ஃபோன் காலை தயவு செய்து கட் பண்ணிட்டு அந்த கண்டினியூ பண்ணாம அந்த மாதிரி வந்த காலை பிளாக் பண்ணிட்டு போறது தான் பெட்டரா இருக்கும். இது நீங்க பாத்தீங்கன்னா லேடிஸும் பேசுவாங்க, ஜென்ஸும் பேசுவாங்க. ஐயோ லேடி போலீஸ் ஆஃபீஸர் பேசிட்டாங்களே, எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து பேசுறோம்னு சொல்லுவாங்க, எஸ்பி பேசுறேன்னுவாங்க, டிஎஸ்பி பேசுறேன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு பொய்யான ஒரு தகவலை உங்ககிட்ட சொல்லுவாங்க. அவர்களிடமிருந்து நாம் பாதுகாப்பாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்கணும். நம்ம எதற்கும் பயப்படக்கூடாது. நியாயமான முறையில் செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் யாரை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நேர்மையான வழியில போறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம தவறு செய்தால் மட்டும் நிச்சயமாக தண்டனை உண்டு. தவறு செய்யாத பட்சத்தில் நமக்கான நமக்கு யாராலையும் எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. சட்டத்திற்கு உட்பட்டு தான் எல்லா விஷயமும் நடக்கும். நன்றி அருமை உறவுகளே, உஷாரா இருங்க. இந்த ஸ்கேம்ல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.